ரசிகர்களுக்கு வணக்கம். உரியடி விஜயகுமார், மோனிஷா மற்றும் புதுமுகங்கள் நடிப்பில் அப்பாஸ் அவர்கள் இயக்கத்தில் LEON BRITTO ஒளிப்பதிவில் கோவிந்த் வசந்தா இசையில் கிருபாகரன் எடிட்டிங்கில் வெளிவந்திருக்கும் படம் Fight club. ஸோ இந்த படத்தை இப்போ தான் பார்த்தேன். இந்த படத்தோட ரிலீஸுக்கு வந்து lokesh kanagaraj அவர்கள் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தோட கான்செப்ட் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, வடசென்னை, பொல்லாதவன், மெட்ராஸ், ஸோ அந்த படங்கள் ஞாபகப்படுத்துகிற மாதிரியான கதைக்களமும் கதை மாந்தரமும் உள்ள படம் தான் இந்த படம். பட்டு இந்த படத்தில் கான்செப்டும் கதையும் எனக்கு திருப்தியான கதையும் கான்செப்ட் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ அது ரொம்ப பலவீனமாக நான் பார்க்குறேன். இளைஞர்களை ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக வயலன்ஸ் காட்சிகள் அதிகமாக காமிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ரீசனான கதையும் கான்செப்ட் இருந்தால் அது திருப்தியாக இருந்திருக்கும். பட் அது இல்லைன்றதுனால எனக்கு அவ்வளோ திருப்தியாக தரலை. மற்றபடி வந்து படத்தில் ஹீரோயின் மோனிஷா அவர்கள் வராங்க. விஜயகுமார், ரேடி விஜயகுமார் அவர்களும் மோனிஷாவும் காதலிக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் வருது. பட் அது படம் போக போக அந்த காதல் என்னாச்சு, அந்த காதலி எங்கே போனா அப்படின்றதெல்லாம் தெளிவாக காட்டப்படலை. அது அனாதையாக விட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் மைனஸாக நான் பார்க்குறேன். ஸோ அதை தவிர்த்து விட்டு பார்த்தோம் அப்படின்னா படத்தோட மேக்கிங் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒளிப்பதிவு, எடிட்டிங், மியூசிக், சவுண்ட் எல்லாமே வந்து மிக சிறப்பாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு மட்டும் ஒளிப்பதிவாளர், எடிட்டர், மியூசிக், இசையமைப்பாளர், ஸோ அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த பாராட்டுகள். ஸோ கதையே இல்லை அப்படின்னாலும் வைலன்ஸ் அதிகமாக இருக்குன்னு பரவாயில்லனாலும் வடசென்னை மாதிரியான படம் விரும்பி பார்க்குறவங்க வேணால் பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ மேக்கிங்காக நல்லாயிருக்கு. பட் கதையும் கான்செப்டும் இல்லாதனால அது பலவீனமாக ஒரு திருப்தி இல்லாத ஒரு படமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.